நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் அல்லாஹுக்காக. நீ பெத்தாவை பின்னாடி சொல்லியோ?
ஆமாம்.
ஆமாம்,
ஆமா.
சரியா இருக்க மாட்டான்.
குளுக்கோஸ் இருக்கா அன்மா? சரி, இந்த தயிர் வந்து இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் சுகர் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் போட்டு மேலே கொண்டு வந்துட்டேன். 30% பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்க்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 70% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறாங்க. ஏன்? Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து 4/3/2025, Ramadhan 2025 வந்து இன்றைக்கி மூணாவது நோன்பு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4:40 ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிடலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் பேசலாம். ஓகே, இப்போ உடனே போய் சாப்பிட்லாம். நீங்கள் என்ன சாப்பிட்டியா? வெஜிடபிள் பிரியாணியா இதா வெள்ளை சோறா?
சாம்பார் வைக்காத, சாம்பார் ரொம்ப பிடிக்குது.
ம்
சாம்பார்.
ம்
கறி நல்லாயிருக்கும். என்ன தெரியா?
என்னமா இருக்கான்னு பார்க்க எனக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள் பிரியாணிக்கு அது செட் ஆகாது, எதுவுமே செட் ஆக மாட்டேங்குமே.
ஊறுகாய் வேணுமா? ம், ஊறுகாய் வேணுமா?
ம் ஊறுகாங்க
ஊறுகாய் எடுக்கலை, எல்லாருக்கும் எடுக்கல.
வேண்டாம். வெஜிடபிள் பிரியாணி வைக்கிறவங்க எதுக்கு வந்து வத்தக்குழம்பு வைக்கிறாங்க?
அது மண்டபத்தில் வச்சது. இந்த வத்த இப்போ நோம்பு திறந்தவங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, முஸ்லீமுக்கு மட்டும்.
வெஜிடபிள் பிரியாணி அப்படியா? அங்கே வந்து வெள்ளை சோறு தான் வச்சாங்களோ?
ம்.
வெறும் வெறும் பிரியாணிக்கு என்ன தந்தாங்க?
வெங்காய சம்பளம் கேசரியும் அவ்வளோதான். ஊற்றிலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குது இல்லையா?
ம் ம்.
அது என்னென்னு தெரியல. பாப்பா ப்ரெட்டுங்க
உருளைக்கிழங்கு நினைக்கிறேன்.
வாழைக்காய் இருக்கும். இன்னும் இருக்குது. இதை மட்டும் பொரிச்சேன் ரெண்டு.
ம்.
இதை மட்டும் ரெண்டு பொரிச்சேன்னு.
எது போச்சு? காலிஃப்ளவர் இல்லையா?
ஆமாம், அதுவும் அந்த உருளைக்கிழங்கும் பொரிச்சது.
எம் போச்சே
இப்போ கால் எண்ணெயில் போட்டு எடுத்துருக்கு.
அப்படி சொல்லி பொரிச்சேன்னு சொன்னோன்னே.
பழசு பழசு. ஏப்பா ஏய் கொஞ்சம் நல்லா தண்ணி குடிச்சு நீ வச்சுட்டு கொடுத்துரு. எந்தி எஞ்சி நேற்று கூட சொல்லித்தரேன். எஞ்சி நான் பெத்தாப்பா சொல்லுவேன், பெத்தாப்பா கூட சேர்ந்து சொல்லு. எந்தி
நைட்டு தராவே சொல்ல போகிறோம்ல, அங்கேயே சொல்லியிருப்பாங்க.
ம் அது போதுமாப்பா?
அது வரும்.
இது
நேற்று
நைட்டில் வந்து தொலை வரோம், ஆளாக காணோம். இங்கே தான் தெரிய மாட்டேங்குது.
விளையாண்டுட்டாமாவா?
விளையாடுதான், ஊரை விளையாடுதான்.
பசங்க பூரா விளையாட வரானுங்க.
நான் கேட்டேன், உன் பின்னால் சொல்லுங்கிறான். நான் ஆளை காணும், திரும்பி பின்னாடி திரும்பி பார்க்குறேன், ஆளை காணோம்.
ம். அப்படியே பேசுகிறேன்.
அதான் எல்லாம் எங்கே சொல்லு, ஆளை சுற்று காணா முடிக்கலாம்.
ம்.
ம்
நீ பெத்தாவ பின்னாடி சொல்லியோ?
இல்லை, ஆமாம்,
ஆமாம்,
சரியாக இருக்க மாட்டான்.
விளாட தான் போகுது பிள்ளை முக்காசி.
நாங்கள் போனால் பள்ளியை சுற்றி விளையாடுவோம். தூக்கிட்டு வர்ற வரைக்கும் இன்னும் பழைய விளையாடுறாங்க, அவ்வளோதான்.
சீனி கொடுத்தீங்களா?
ஒரு சின்ன கிண்ணி தான் சீனி போட்டு.
ம்
ஓ, சீனி வரணும். சீனி போட்டு தயிர் வேணுமா? கொஞ்சம் சாப்பிடும், தாகம் இருக்குது.
ம்.
நிறைய போட்டுருவோம். இன்னும் போயிட்டு இருக்கலாம், சும்மா கிடக்கு.
வாங்க,
என்ன
கைவிதி சாப்பிட்டு
தண்ணி
இந்தா.
நீ வைக்க போகிறான். ஆனால் சீனி போட்டு தயிர் வேணுமாடா?
இன்னும் 10 நிமிஷம் டைம் இருக்குடா. டேய்,
5 மணி தான் நேற்று 10 நிமிஷம் டைம் இருக்கா?
வாடா வாடா. ம்.
ம் பிதா நீ சொல்லுவதா கேளு சொல்லு.
10 நிமிஷம் இருடா. கைஸ், சாப்பிட்டு வந்தாச்சு. ஏன் வேக வேகமாக போய் சாப்பிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதாவது 10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. 4:40 தான் இருந்துச்சு. டக்கு டக்குன்னு பல் தேய்ச்சிட்டு போய் சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னும் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சாப்பிட்ணும். என்னென்னா தயிர். ஓகேவா? தயிரில் வந்து சுகர் போட்டு வச்சுருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, ஏன் லேட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நேற்றும் அதே மாதிரி எனக்கு 1:45 2 மணி ஆயிடுச்சு நான் படுக்கிறதுக்கு. ரைட், இப்போ வந்து இன்றைக்கி சாப்பாடு என்ன அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி, ஒயிட் ரைஸு, அப்புறம் ஒயிட் ரைஸுக்கு வந்து வத்தல் குழம்பு, வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து சைடிஷ் எதுவுமே கிடையாது, அந்த வத்த குழம்பே வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் சாம்பார் இருந்தது. நேற்று வச்சுருந்தாங்கள சிக்கனு, ஏன்னா எல்லாருமே நோன்பு அப்படின்றதுனால எக்ஸஸாக இருந்ததை அப்படியே வந்து சூடு பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த ரசமும் இருந்தது. ஸோ இவ்வளோ வெரைட்டி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த வெஜிடபிள் பிரியாணி மட்டும் சாப்பிட்டு நோன்பு வச்சாச்சு. முக்கியமாக இந்த வெஜிடபிள் பிரியாணி எப்படி இந்த வீட்டில் வந்தது அப்படின்னா, நேற்று ஒரு ஃபங்க்ஷன் வீடு, ஒரு ஹிந்து நண்பர் வந்து அவருடைய மகளுக்கு சடங்கு, ஓகேவா. அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, நோன்பு டைமாக இருக்குது, முஸ்லீம்ஸ் வந்து நோம்பெல்லாம் திறந்துட்டு ஈவினிங் தான் வருவாங்க, அவங்களுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி வச்சுருந்தாரு. அதில் நமக்கு கொஞ்சம் வந்துருந்தது, அதை தான் இப்போது சகருக்கு சாப்பிட்ருக்கோம். சரி, இந்த தயிர் வந்து இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் சுகர் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் போட்டு மேலே கொண்டு வந்துட்டேன். ஓகேவா, பேசிகிட்டே இருந்தால் டைம் ஆகிட்டு இருக்கு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே சாப்பிட்லாம். ஓகே, புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, சுகர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். சரி, இப்போ நான் கீழே இறங்கி போய் சுகர் எடுத்துறதுக்கு இதே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கர்டு சாப்பிட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சிட்டு நீரை வச்சிட வேண்டியதான். இன்னொரு 3 நிமிஷம் டைம் இருக்குது. அது வரைக்கும் என்ன பேசலாம் அப்படின்னா, திரும்பவும் சொல்கிறேன், இந்த PPR காரன் சேனலே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்ருங்க. அப்படியே வந்து வீடியோவில் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன், கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் லைக்ஸ் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறீங்க, ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கதா வந்து என்னுடைய அனலிட்டிக்ஸில் சொல்லுச்சு. என்னோடய யூடியூப்பில் வந்து யார் யார் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எவ்வளவு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து காட்டிடும் இல்லையா. ஸோ அப்படி பார்க்கும்போது 30% பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்க்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 70% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறாங்க. ஏன் பண்ணிடுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஏன் 30% தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசன் தெரியல. அவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் போகுதா அப்படிங்கிறதும் வந்து எனக்கு தெரியாது. நோட்டிஃபிகேஷன் போகணும் அப்படிங்கிறத விட நீங்களாம் வந்து இந்த மாதிரி லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, என்னுடைய வீடியோஸ் வந்து அந்த நம்ம யூடியூப்காரர் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே கூப்பிட்டு போயிட்டு, இந்தாப்பா இவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான், இதை பாருங்கள் நல்லாயிருக்கும், எல்லோரும் பார்த்துருக்காங்க, அதே மாதிரி லைக்கும் பண்ணியிருக்காங்க, கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, நீங்களும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது நான் இவ்வளோ நேரம் பேசினேன் இல்லையா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி தம்பி ஏதோ பேசிகிட்டு இருக்கான், சரி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவோம், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, லைக்கை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே தண்ணியை குடிச்சிடலாமா? தண்ணி குடிச்சிட்டு இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. அந்த ஒரு நிமிஷத்தில் வந்து இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நீட் சொல்ல போகிறேன், ஓகேவா? இந்த நோம்பில் வந்து ஆரம்பிக்கும் போது சாப்பிட்றோம், எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த நீயத் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நைட்டு வந்து தராவீக் அப்படிங்கிற ஒரு தொழுகை இருக்குது. அது தொழ போகும்போது சொல்லிடுவாங்க. ஏன்னா சில நேரங்கள் நம்ம எந்திக்காமலே ரொம்ப டயர்டாகி தூங்கிடுவோம். அப்போ நம்ம சாப்பிடாம கூட அப்படியே நோன்பு வந்து கண்டினியூ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, தண்ணி குடிச்சாச்சு. பார்த்தீங்களா, இந்த ஏப்பம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்டதனுடைய அந்த ஸ்மெல் வந்து லைட்டாக அந்த இது இருக்கும். அதுக்காக தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஏப்பம்லாம் வந்து நோன்பு நியத்து வச்சதுக்கப்புறம், நோன்பு ஆரம்பிச்சதுக்கப்புறமா, நோன்பு வச்சதுக்கப்புறமா அந்த ஏப்பம் வராததுனால நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் வந்து ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ நியத்து சொல்லிடலாமா? நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் அல்லாஹுக்காக.
கேமரா எங்கே ஆ
கேமரா இருக்கு, அதை இப்போ எடுத்து வர பண்ணிட்டேன்.
ம் கோபுராவா?
கோபுரம் இல்லை, இது என்ன எம்ஜே, இது டிஜே. குளுக்கோஸ் இருக்கா வேணுமா?
போடுங்களேன்.
ஒரு 5 ரூபா ஜூஸு
5 ரூபா போடுங்களேன்.
2 பெட்டியாக போட்டிருந்தேன், எப்பவும் போடுற மாதிரி.
ம் ம்
இப்போ 10 பாக்கெட் ஃப்ரீ இருக்குது.
அரை பன்னீர் வைக்கல, அரை பன்னீர்
ம், வச்சுக்கோ வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று வச்சுட்டேன்.
ஒன்று தான் எடுக்கோ.
வரட்டும், ஜரக்கு வந்து தரேன்.
ஆ சரி.
அது வந்து அவங்க அப்படி பைக்கில் கொண்டு வந்துடுறேன்.
ஆ
வேறு அந்த கேக் தர எப்படி போச்சு தரவா?
எதுக்கு கிடக்கா?
5 ரூபா கேக் தரோம்.
எனக்கு வேற ஆள் வேறு முடிஞ்சிட்டாரு.
சரி,
லீவ் விட்டாங்களோ?
14 ரூபா.
தெரியாமல் லீவ் விட்டாங்களாட்டி
14.
பொண்ணு.
ஸோ அப்பா பாப்பா பாப்பா, வெயில் சும்மா பட்டே கிளப்புது. மொதல் நோன்பு நல்லா மழை பெஞ்சுதா, அதான் சொன்னேன்ல ஏற்கனவே, அதாவது எதுவுமே வந்து நோன்பு இருந்த மாதிரியே தெரியல. அப்படியே ரிலாக்ஸாக கூலாக எந்த ஒரு தாகம் கூட இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வச்சு செய்யுது வெயில். அப்பா பேக்ரவுண்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு. தரையில் நிற்க முடியல, தரையில் நிற்க முடியல, கால்லாம் சுடுது பயங்கரமாக. அப்பா செம்ம. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இனிமே தான் இருக்குடி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நோன்பு 3 ஓகேவா. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எடுத்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஓகேவா, அப்படியே வந்து அந்த அசர் தொழுகை போயிட்டு அந்த கஞ்சி எல்லாத்துக்குமே வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா மகரிப் தொழுகை போயிட்டு நோன்பு திறந்துட்டு அப்படியே வீட்டில் வந்துட்டு எப்பவும் போல் ரொட்டீனான ஒர்க்கு தான். ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோவை இப்போ முடிச்சுக்கலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. பாய்.